அஸ்வினி, அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரு வீடு வாங்கணும், இல்லைன்னா வந்து ஒரு காரு, பைக்கு, இது மாதிரி ஒரு வாகனங்கள் வாங்கணும். இல்லை சார், நான் வந்து நான் விவசாயத்துக்கு வந்து ஒரு லேண்டு வாங்கணுன்ட்டு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். ஒரு சின்ன ஒரு தோட்டம் மாதிரி வந்து ஒன்று அமைக்கணும், அதுக்கான ஒரு லேண்டு ஒரு முயற்சிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய தடங்கல்கள் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடின் மூலமாக உங்களுடைய அனைத்து கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். எந்த நாளில் வேணாலும் நீங்கள் போகலாங்க. இந்த வாரத்தில் வந்து பதினெட்டு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, இந்த நாட்களை செஞ்சு பாருங்க, மிகப்பெரிய சக்சஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். பரணி, பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் ஓகேங்களா, நீங்கள் முருகர் கோவிலுக்கு போங்க. எல்லாம் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நாளில், இல்லைன்னா பரணி நட்சத்திர நாளில் கூட போகலாம். இது மாதிரி வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமையும் வாய்ப்பை முருகப்பெருமான் வழங்குவார். முருகர் கோவிலுக்கு போங்க, போயிட்டு அரளிப்பூ மாலை வந்து வாங்கி போடுங்க, இரண்டு விளக்குகள் ஏற்றுங்க, மனமுருக முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதுமாரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாகனம் அமையும். எல்லா விதமான தொழிலில் எந்த தொழில் பண்ணாலும் சரிதாங்க, எல்லா விதத்திலும் மிகப்பெரிய நன்மைகளை வாரி உங்களை வாரி வழங்குவார் முருகப்பெருமான். இந்த வாரத்தில் பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள் பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை வந்து நீங்கள் பணவரவுகள் மட்டும் கிடையாதுங்க, தொழிலில் தொழில் சம்மந்தமாக முக்கியமான விஷயம் பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கெல்லாம் இந்த நாட்களை யூஸ் பண்ணி பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். கார்த்திகை, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாகனங்கள் வாங்கணும். தொழில் சம்மந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், அதுக்கு வந்து அதுக்கு இங்கேருந்து வந்து பொருட்களை வந்து கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒரு வாகனம் வாங்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன், ரொம்ப சிரமமாக இருக்குது. கரெக்டான டயத்தை வந்து ஏதோ ஒரு டயத்தை புக் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சரியான டயத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க, அது இருக்குது இது இருக்குது ஏதோ ஒன்று சொல்லி லேட் பண்ணிடுறாங்க. அப்படின்னா ஒரு வாகனம் அமையணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கோங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எந்த நாள் வேணாலும் போகலாம், ஓகேங்களா, போங்க. இல்லைன்னா வந்து உங்களுடைய நட்சத்திர நாள் வரும் இல்லைங்களா, அந்த நட்சத்திர நாள் கூட செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து துளசி மாலை கட்டி போடுங்க, மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படும். வாகனம் அமையும், வீடு அமையும், நிலம் அமையும். ஓகேங்களா? இந்த வாரத்தில் பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகளை அள்ளி தரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. நீங்க இந்த நாட்கள்ல முக்கியமான எந்த விஷயம் வேணாலும் செஞ்சு பாருங்க, அது வந்து உங்களுடைய லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸை மட்டுமே கொடுக்கும்.